ஹாய் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு கீரை சாதம் தான். முதல்ல எல்லாருக்கும் ஒரு பொங்கல் வாழ்த்துக்கள், நியூ இயர் வாழ்த்துக்கள். ஆனால் இதை வந்து நம்ம பொங்கல் நியூ இயர்லாம் கழித்து தான் இந்த வீடியோ எடுத்து போடுறதுனால போடுறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா VenthayaKeerai சாதம். அது VenthayaKeerai எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. வெந்தயத்தை லைட்டாக முளைக்க வச்சு அதுலேருந்து வர கொழுந்து தான் வெந்தயக்கீரைன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன வேரோடு தான் இருக்கும். அந்த வேர் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது எப்படி இந்த கீரையோட தன்மை பார்த்திங்கன்னா ஒரு கசப்பு தன்மை தான் இருக்கும். இது வந்து வயிற்றுக்கு நல்லது. நம்ம வயிற்று புண்ணு ஆற்றுறதுக்கு, இந்த ஜீரண சக்தி, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க. டேஸ்ட்டு, ஸ்மெல்லு எல்லாமே சூப்பராக இருக்கும். இது வந்து எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கீரையை வந்து அந்த வேரை வெட்டிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா இது ஒரு கசப்புத்தன்மை இருக்கும். அந்த எடுக்கிறதுக்காக தேங்காய் மெயினாக அது தேவை. மற்றபடி என்னென்ன தேவையான பொருள் எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க. நான் வந்து சேர்க்க சொல்ல அது என்னென்ன பொருள் அப்படின்றது நான் சொல்லிடுறேன். நமக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம வந்து எல்லாமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு இதுக்கு தேவையான ஒரு மசாலா நம்ம அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வாணல் எடுத்துக்கிறோம். அதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறோம். எண்ணெய் வந்து நம்ம பொதுவாக மொத்தத்துக்கும் சேர்த்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 3 குழிக்கரண்டி எண்ணெய் எடுத்துருக்கோம். அதில் ஒரு குழிக்கரண்டி ஃபஸ்ட்டு நம்ம வாணலில் விட்டு அது சூடு பண்ணதுக்கப்புறமா அதில் தேவையான பொருள் எல்லாமே நம்ம ஆட் பண்ணி அதை வறுத்து எடுத்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அந்த அரைச்சி எடுத்துக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னன்றது பார்த்திங்கன்னா மெயினான இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் தான். தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கணும். ஆனால் இது வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும். அதனால் அந்த கசப்பு தன்மை கொஞ்சமாச்சும் கம்மி பண்ணால் தான் நம்ம பசங்கள்லாம் மெயினாக நம்ம ஸ்பெஷல் சாதம் நம்ம குழந்தைங்களுக்காக தான் செய்கிறோம் அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன். அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து கசப்பு கம்மி பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுனால எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 4 காஞ்ச மிளகாய் அதை வந்து எண்ணெயிலே போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதை அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா இது ஜீரகம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். அது இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆனால் இல்லைன்னா சீரகம் தீஞ்சிரும். தீஞ்சோடனே அது ஒரு கசப்பு, அதுவே ஒரு கசப்பாயிடும். அதனால் அடுப்பு உடனே ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் துருவல் நல்லா போட்டு அந்த எண்ணெயிலே, அந்த சூடான எண்ணெயிலே போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வறுந்து வந்துடும் அந்த சூட்லேயே. அந்த நேரத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அது வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் நல்லா காரத்துக்காக. ஆனால் ஆல்ரெடி இந்த காரம் அதிகமாக அதிகமாக நமக்கு வந்து அந்த கசப்புத்தன்மை கம்மியாகும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கலராகவும் இருக்கும். அதுக்காக தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாமே போட்டு நல்லா அந்த கடாய் சூட்லேயே வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தேவையானது நம்ம அடுத்த செய்ய சொல்ல அது கூட இதை ஆட் பண்ணி நம்ம எப்படி செய்கிறன்றது நம்ம வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்து வச்சாச்சு. மறுபடியும் இந்த கடாயெல்லாம் அதே கடாயில் மறுபடியும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. அந்த எண்ணெய் சூடாகி வர சொல்ல நம்ம ஆக்சுவலாக எல்லா கீரை சாதமும் செய்கிற மாதிரி தான் இதுவும். அந்த ஸ்பெஷல்னு பார்த்திங்கன்னா அந்த மசாலா அரைக்கிறது மட்டும்தான். மற்றபடி நம்ம எப்போவுமே செய்கிற மாதிரி கடலப்பருப்பு, வேர்க்கடலை, உளுந்து இது நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே காஞ்ச மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருப்போம்ல, அதுவும் இது கூடவே ஆட் பண்ணி நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இதெல்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணுவோம். எல்லாமே நம்ம ஆல்ரெடி நம்ம எல்லா வீடியோலேயும் நம்ம பார்க்கறது தான். அதே ப்ரொசீஜர் தான் இங்கேயும், மற்றபடி எதுவுமே இல்லை. பச்சை மிளகா, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்குங்க. இதுக்கு விட நம்ம பார்த்திங்கன்னா கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா. அந்த கீரையை வந்து இது கூட அப்படியே முழுசாக தான் கட் பண்ண போகிறது கிடையாது. அப்படியே அந்த வேரை மட்டும் கட் பண்ணி இது நம்ம கடையில் கிடைக்க சொல்லி சின்ன சின்ன கட்டாக தான் கிடைக்கும். அது வந்து 20 ரூபா 30 ரூபா மாதிரி சின்ன கட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 கட்டு இருக்கும். இவ்வளோ தான் வரும். அது பார்க்குறது சொல்ல நமக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தொக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகிடும். நம்ம வீட்டுக்கு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு கட்டு 2 கட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து 1.5 கிலோ சாப்பாடுக்கு செய்யறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6-7 கட்டுக்கிட்ட எடுத்திருக்கோம். இந்த மாதிரி நல்லா வதங்கி வரணும். வதங்கி அந்த ஒரு பச்சை ஸ்மெல்லு போகிற மாதிரி இருக்கணும். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க அந்த விழுது இது கூட நம்ம ஆட் பண்ணணும். ஆனால் இது எப்பவுமே அந்த நூல் நூலை மாதிரி வரும். இந்த கீரையே அப்படி தான் இருக்கும். அந்த வேர் இலைன்னு பார்த்தா ரெண்டே ரெண்டு இலை தான் இருக்கும். அதனால் அது வந்து நூல் நூல் மாதிரி வரும். அதனால் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த விழுது இது கூட ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிட்டு கூட வந்து பெருங்காயப்பொடி போட்டுக்கோங்க. அதாவது பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா அந்த எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் நம்ம எல்லா சாப்பாடுலையும் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணுவோம். ஆனால் ஜீரணசக்தி இந்த ப்ராப்ளம்லாம் வந்துடக்கூடாது அப்படின்றதுனால, ஆனால் அஜீரண கோளாறுலாம் வரக்கூடாது அப்படின்றதுனால இந்த விழுது வந்து கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதுவும் நல்லா மசிய வதக்கிக்கிங்க. வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி இந்த மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி வச்சுருப்போம் பார்த்திங்களா, அந்த தண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது இன்னும் இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு கசப்புத்தன்மை தெரிஞ்சுது அப்படின்னா, அப்போ நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டீங்க, உங்களுக்கு கசப்புத்தன்மை இருந்தது அப்படின்னா பொட்டுக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, உடச்சக்கடலை, அது வந்து பொடி பண்ணி கூட இதில் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கசப்பு கொஞ்சம் கம்மியாகும். இது வந்து நம்ம தேங்காய் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இதுவே கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் அது ஒரு சிறுங்கசப்பு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த கசப்பு வந்து ரொம்ப தெரியாது. பசங்க சாப்பிட சொல்ல வந்து கசப்பாக இருக்குது அப்படின்னு ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களே கேட்டு வாங்கி சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு கீரை அப்படின்னு சொல்லிக்கலாம். நல்லா வதங்கி வந்துடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த கண்டிஷன் வர வரைக்கும் அப்படியே வதக்கிட்டே இருங்க. இந்த நேரத்தில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த நம்மளோட ஸ்பெஷல் பொடி எப்போவுமே இருக்கும். அந்த பொடி லைட்டாக அது கூட அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம சாப்பாடு கலரை சொல்ல போடுவோம். இப்போ இதுலேயும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டோம்னா அந்த ஒரு ஸ்மெல்லு டேஸ்ட் எல்லாமே இருக்கும். அப்படின்றதுனால நம்ம கடைக்குன்றதுனால கொஞ்சம் எப்போவுமே அந்த ஸ்மெல்லு டேஸ்ட்டு இதெல்லாம் கலரு இதெல்லாமே பார்த்து தான் எல்லோரும் வாங்குறாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம, ஆனால் நம்ம வேறு கலர் ஃபுட் எதுவுமே அதாவது ஃபுட் கலர்ஸ் எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை. அந்த ஒரு காரணத்துக்காக எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்றாங்க. எப்படின்னு ஃபஸ்ட்டே வாயில் எடுத்து வைக்க சொல்லி அந்த நூல் மாதிரி வந்துச்சு. நூல் மாதிரி இருக்குதுப்பா அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எப்படி இருக்குன்னு கேட்டேன். இரு சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய் எடுத்து வச்சு ரெண்டாவது வாய் எடுத்து வச்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு கேட்டேன். நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டாங்க. வாயில் சாப்பாடு இருக்கா அதனால் சொல்கிறேன் அப்படின்றாங்க. அது வந்து நம்ம சின்னவங்க. பெரியவர் வந்து வாயில் சாப்பாடு இருக்க சொல்லி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாரு. மற்றபடி கசப்புலாம் எதாவது இருக்கான்னு கேட்டால் கசப்புலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்படி தான் சாப்பாடு சூப்பராக இருக்கும். நம்ம குழந்தைங்க வந்து இப்போ லஞ்ச் பாக்ஸை அவங்களுக்கு கட்டி கொடுத்து இதுதான் கட்டி கொடுக்க போகிறோம். இது வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து வீட்டுக்கு அதாவது அவங்க ரெண்டு பேருக்கு தேவையானதை எடுத்து நம்ம கலரி வச்சுருக்கோம். நம்ம கடைக்கு தேவையானது பெருசாக நம்ம பாத்திரத்தில் போட்டு கலர போகிறோம். அது பார்த்திங்கன்னா சாப்பாடில் ஆஸ் யூஸ்வலாக நம்ம செய்கிற மாதிரி எண்ணெய் விட்டு நல்லா கலரி எடுத்துக்கலாம். கலரி எடுத்ததுக்கப்புறம் அந்த தொக்கு அப்படியே நம்ம இது கூட ஆட் பண்ண போகிறோம். அது பார்க்க சொல்லி அந்த ரெட்டிஷ் கலரில் அப்படியே சூப்பராக இருக்கும். இதில் வந்து அந்த கீரை எப்போவுமே எல்லோரும் சொல்லுவாங்க பச்சை கலரில் இருந்தால் தான் அது கீரை அப்படின்ற மாதிரியே நிறைய பேர் இருக்காங்க. பச்சை கலரில் இருந்தாலே கீரை. நம்ம புதினா சாதம் போட்டாலும் கீரை சாதம். அது கீரை சாதம் இல்லை, ஒவ்வொன்றுக்கும் நம்ம சொல்லுவோம். இது வந்து கலர் தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா இது சின்ன சின்ன வேறு வேறாக இருக்கிறதுனால அது வந்து கொஞ்சம் பிரித்து பிரித்து விட்டு நீங்கள் கலரணும். இப்போ நம்ம கடை கலரை சொல்ல கூட கீரையே கண்ணில் தென்படலை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதோட ஃப்ளேவரு அதை ஒரு கைப்பிடி எடுத்து வாயில் வச்சா தான் அந்த டேஸ்ட்டே அந்த அளவுக்கு நல்லா தெரியும். செம்ம காரமாக இருக்கும். இருந்தாலும் அந்த காரமும் தெரியாது, கசப்பாகவும் இருக்கும். ஆனால் அந்த கசப்பும் அந்த அளவுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நம்ம அந்த சாப்பாட்டை நம்ம செஞ்சு எடுத்திருக்கோம். ஏன்னா நம்ம கடையில் வரவங்களுக்குலாம் புதுசு புதுசாக ஏதாவது என்ன சாப்பாடு இருக்குது அப்படின்னு கேட்டு தான் வருவாங்க. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படி தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு வரோம். இது வந்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. இதோட பெனிஃபிட்ஸு, இந்த கீரையோட பெனிஃபிட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஷார்ட்ஸாக போடுறேன். அந்த ஷார்ட்ஸையும் பாருங்கள். அப்புறமா இந்த வீடியோ பாருங்கள். அந்த ஷார்ட்ஸுக்கு கீழே இந்த வீடியோவோட லிங்க் நான் கொடுக்குறேன். வந்து இவ்வளோ தான் நம்ம VenthayaKeerai செய்யறதுக்கு. VenthayaKeerai ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது செஞ்சு சாப்பிட்டா அந்தளவுக்கு உடம்புக்கு நல்லது. நம்மளோட ஸ்பெஷல் பொடி ஆட் பண்ணுறோம், சாப்பாடு கலரும் உப்பு தேவையான அளவுக்கு நம்ம பார்த்து உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா சாப்பாடு ரெடியாக இருக்கும். ஆனால் இந்த கலர் வந்து சிகப்பாக இருக்குது, மிளகா பொடி தூவி வச்சுருக்காங்க அந்த மாதிரிலாம் நினைக்க தேவையில்லை. ஆனால் வெறும் மிளகாத்தூள் நம்ம போட்டிருந்தாலும் அதோட காரத்துக்காகவும் கலருக்காகவும் தான் அது நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் நம்ம பச்சை மிளகா, காஞ்ச மிளகா எல்லாமே நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். மெயினாக அந்த தேங்காய் இருக்கிறதுனால நமக்கு அந்த கசப்புத்தன்மை தெரியாது. அப்படி மீறியும் உங்களுக்கு கசப்புத்தன்மை தெரிஞ்சதுன்னா ஒற்றைக்கடலை நீங்கள் கண்டிப்பாக பொடிச்சு இது கூட ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். VenthayaKeerai அருமையான ஒரு சாப்பாடு. நம்மளோட கடையில் நிறைய பேர் ஆக்சுவலி கேட்டுட்டு இருந்த சாப்பாடு, இது மாதிரி ஒரு சாப்பாடு போடுவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்காக நம்ம செஞ்சது தான் இது. இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இதோட அதாவது உங்களோட கமெண்ட்ஸ், ரிவ்யூ அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ ரொம்ப நாள் வீடியோ போடுறதை விட்டுட்டோம். Thank you.